அனைவருக்கும் வணக்கம். நாம் சில ஆண்டுகளாக நீர் மருத்துவத்தை பற்றி படித்து வர்றோம். இப்போ நாம் திருவள்ளுவர் திருமூலரை அடிப்படையாக வைத்துக்கொண்டு வெங்கடேசன் என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, அதாவது வெங்கடேசனுடைய ஆராய்ச்சி தான் முழுக்க முழுக்க இது வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு தான். எதிர்காலத்தில் வர இருக்கிற மருத்துவம், மனிதனை எப்படி நோய் கொல்லுகிறது, மருந்து எப்படி மனிதனை கொல்லுகிறது, மருந்தினால் முன்னேற்றம் வராது, மருந்தினால் பக்க விளை உண்டு என்பது விஞ்ஞானத்தினுடைய கருத்து. எந்த மருந்து சாப்பிட்டாலும் அந்த பக்க விளை உண்டு. மருந்து என்பது மூளையை மழுங்கடிக்க செய்வது, மருந்து என்பது சிந்தனையை மழுங்கடிக்க செய்வது, மருந்து என்பது விழிப்புணர்வை மழுங்கடிக்க செய்வது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் திருவள்ளுவர் இப்ப மருந்து வேண்டாம்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப 2016ல 2014இல் மருந்தே இல்லாமல் வயிற்றுக்கு ஓய்வு கொடுப்பதன் மூலமாகவே புற்றுநோயை குணமாக்க முடியும் என்று நோபல் பரிசே பெற்றாங்க. அவர் பேரு ஜப்பான் மருத்துவர். 2016இல் ஜப்பான் மருத்துவர் ஓஷினோரி ஓஸ்மின் பேரு. 2016 மருத்துவத்துக்கான நோபல் பரிசு. சரியா? அப்படின்னா மருந்தே எல்லாம் குணமாக்க முடியும்னா இப்ப பசியும் நாம் குணமாக்க முடியும் தான் அர்த்தம். பசி என்பது ஒரு தூண்டல், நாம் விரும்பியதை சாப்பிட்டுக் கொள்ளலாம். பசி என்பது ஒரு தூண்டல், விரும்பியதை சாப்பிட்டுக் கொள்ளலாம். பசிக்கு இதுதான் சாப்பிட வேண்டும் என்று எந்த வரையறையும் கிடையாது. மண்ணை தின்றாலும் பசியாரும், கல்லை தின்றாலும் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தான் ஒரு பழைய பாடல் இருக்கு. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா அப்படின்னு ஒரு பாடல் வரும். இந்த ஒரு வசனம், பராசக்தியில வசனம். ஆக நீங்க நமக்கு அப்படி சொல்லி நம்ம எதை சாப்பிட்டாலும் பசி நின்று போதே இல்லை. ஆனால் அது என்ன செய்யும் அப்படின்ற கேள்வி. பிறக்கும் பொழுது தாய்ப்பால் குடித்து பழகிறோம், அதுக்கப்புறம் பெற்றோர்கள் கொடுக்குற உணவை சாப்பிட்டு பழகுகிறோம். அதுதான் நமக்கு தொந்தரவா மாறுது. இதை புரிஞ்சுட்டு தான் ஏழாம் அறிவை பெற்ற சித்தர்கள் இயற்கையை கேள்வி கேட்டாங்க, பசி துன்பத்தை கேள்வி கேட்டாங்க. பசி துன்பத்துல இருக்கிற அந்த பசிங்கிற ஒரு உணர்வு, அந்த நீர் வயிற்றுல தான் நீர் இருக்கு, எல்லாத்துக்கும் நீர் வந்தாகணும். எல்லா விஷயத்துக்கும் இந்த நீர் வலுவழுப்பு உண்டாகணும். தண்ணீர் குடிப்பதாக இருந்தாலும் கூட சிறிதளவு வயிற்று அந்த உணவு பாதையில் அந்த வலுவழுப்பு இருக்கணும். அதாவது தண்ணீர் குடிக்க சொல்லுங்க சொல்லுக்கொள்ளும் பொழுது மெல்ல குடிங்கன்னு சொல்லுவாங்க, வேகமாக குடிக்காதீங்க. தண்ணீர் வேகமாக குடிச்சா கூட புறை ஏறிடும். தடார்னு ஊற்றக்கூடாது, மெல்ல நிதானமாக குடிக்கணும். தண்ணீரே இருந்தாலும் மெல்ல.
அப்படி லேசாக கொப்பளிச்சு அப்படி குடிக்கணும். அப்படி குடிச்சிங்கன்னா நல்லது. லேசாக கொப்பளிச்சு குடிச்சிங்கன்னா அந்த நிதானமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும், கூடுதலாக இருக்கும். இப்படித்தான் தண்ணீர் குடிக்கணும். அப்படியே கட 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 கடன்னு அப்படியே 1 லிட்டர் பாட்டில் அப்படியே குடிக்கக்கூடாது. அப்படித்தான் குடிப்பாங்க. இது பாரு, இது அப்புறம் தண்ணி, இது போகிற அப்படியே இப்படி குடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இயற்கையில் கிடையவே கிடையாது. எந்த விலங்கும் கூட அப்படி குடிக்கிறது இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி நக்கி தான் குடிக்குது. ஒரு நாய் தண்ணி குடித்தா கூட கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்குது. உறிஞ்சி மேலே அண்ணாந்து, குருவி குடித்தா கூட உறிஞ்சி அண்ணாந்து குடிக்குது. இப்படி. ஆனால் நாம தான் இந்த மன வெறியில போட்டி வேற, இப்படியெல்லாம் நாம் சாப்பிட முடியாது. ஆகையினால தான் நாம் வந்து பல்வேறு பிரச்சனைக்கு ஆளாகிறோம். கடுமையான வெப்பமாக இருந்தாலும் கூட ஏதோ 10 லிட்டர் தண்ணி குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு இடத்துல நிழல்ல உட்காந்து ஒரு 5 நிமிடம் உட்காந்து நிதானமாக குடிச்சிங்கன்னா ஒரு 100 மில்லிலே அந்த தாகம் அடங்கிடும். அதுக்கு போய் 1 லிட்டர் தண்ணி குடிச்சு தேவையெல்லாம் வயிற்றுக்கு அழுத்தத்தை கொடுத்து தேவையெல்லாம் சிறுநீர் போவாங்க. அதே 1 லிட்டர் தண்ணியை நீங்கள் 50ஆ பிரித்து குடிக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை உண்டாகும். தண்ணீரை விட சிறந்த மருத்துவம் உலகத்தில் எதுவுமே இல்லை. பணக்காரர்கள் என்பது வேறு. பணக்காரர்களுக்கு இளநீ குடிக்கலாமா கேள்வி கேட்டே இருப்பாங்க. தண்ணி தண்ணி வந்து போதும், தண்ணீரை வைத்துக்கொண்டு குணமாக்கலாம்னு சொன்னால் அதில் திருப்தி அடைகிறது இல்லை. அந்த மனம் விபச்சார மனம். நானும் விபச்சாரியாகத்தான் இருந்தேன். கண்டபடி உணவை தின்கிற விபச்சாரம், ஒழுக்கமே இல்லாமல் கண்டபடி உணவை தின்று உடம்பை கெடுத்து கொண்டவன். அப்ப நான் எப்படி உடம்பை கெடுத்துட்டாலும் விபச்சாரம் தான், மனதை கெடுத்தாலும் விபச்சாரம் தான். ஆக நானும் உடம்பை கெடுத்து கொண்டேன். உடம்பை கெட்டுப்போன உடம்பை சரி செய்து கொள்ளலாம். அதுதான் கெட்டு போனதை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் மருத்துவத்தில் கெட்டு போனதை சரி செய்ய முடியாது. மருந்தினால் கெட்டு போனதை சரி செய்ய முடியாது. சுத்தத்தினால் நாம் சரி செய்து கொள்ள முடியும். அதுதான் சுத்தம் என்று சொன்னோம். அப்ப அந்த சுத்தம் என்பது திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டதுதான். திருவள்ளுவர் ஒரு பரிணாம அறிவியல்வாதி. ஆகையினால நம்ம என்ன பண்ணோம்னா அந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். திருவள்ளுவர் உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் குற்றிய மருந்துன்னு சொல்றாரு. அப்ப எந்த நோய்க்கும் தீர்ப்பு ஆகாது, எந்த நோய்க்கும் மருந்து தீர்வு இல்லை. ஆனால் சுத்தம் தூய்மை தீர்வாகும். எல்லா வகை உணவுகளும் ரத்தத்தையும் கெடுக்கும், உணவு பாதையும் கெடுக்கும், கூடுதலாக காற்று பாதையும் கெடுக்கும். இப்ப நம்ம அதை சுத்தம் பண்ணோம்னா சரியா போயிடும். அப்ப நம்ம உணவு பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் படுது, அற்புதமானது இது. ஒரு வெள்ளை பலூன், காத்தடிக்கப்பட்ட வெள்ளை பலூன்ல அந்த சூரிய வெளிச்சத்தை பட்டீங்கன்னா குவியாடி வச்சு படுத்தீங்கன்னு வச்சுங்க, பட்டாருன்னு வெடிக்கும். இந்த திருப்பி அடிக்கும், அப்புறம் சீக்கிரம் வெடிக்காது.
வெள்ளை பலூன், நீங்கள் வெள்ளை பலூன் இருக்குல்ல, வெள்ளை பலூன் காற்று ஊதிட்டு அந்த குவியாடி லென்ஸ் இருக்குல்ல, குவியாடி வச்சு சூரிய வெளிச்சத்தை பாய்ச்சுங்க, அது வந்து அவ்வளோ சீக்கிரம் சூடு இறங்காது, திருப்பி அடிச்சிடும். அதே கருப்பு பலூன் இருக்கு இல்லையா, கருப்பு பலூன்னா வந்து லென்ஸ் வச்சு காய்ச்சுங்க, சூடாகி டமார்னு வெடிக்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா அர்த்தம், நம் உடம்பு உண்மையாலுமே வெப்பத்தை உள்வாங்கக்கூடியது. உள்வாங்கி சக்தியை பெருக்கிட்டே இருக்கும். சக்தியை மின்சாரமாக மாற்றிடும். நம்ம உடம்பே மின்சாரத்தில் இயங்குது, போதையில் இயங்குறது இல்லை. அதனாலதான் இயற்கை சக்தியில் அப்போ நம்ம உடம்பு வந்து உள்ள உள்ள கருப்பு இருக்குது, அப்படியே உள்ள ஊடுருவி உள்ளே போகுது, சக்தியை மாற்றிக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம உடம்பு இயற்கையானது. நம்ம உடம்பு உள்ள கருப்பு தான் இருக்குது, வெளிதான் வெள்ளை அப்படிங்கிறது தான். ஆக இது என்ன, சுத்தமாக வெள்ளையாக இருந்தால் மின்சாரத்தை வெளியே திருப்பி விட்டுரும், வெளிச்சத்தை வெளியே திருப்பிடும். ஆனால் நம்ம உடம்பு வந்து அப்படி கிடையாது, பழுப்பு நிறம் அப்படியே உள்ளே இழுந்துக்கும். நல்லா கருப்பாக இருந்தால் நல்லா வெளிச்சம் நல்லா உள்ளே இருக்கும். கண்ணாடி மாதிரி பளபளன்னு வெள்ளையாக இருந்தால் வெளிச்சத்தை திருப்பி அனுப்பிச்சிட்டு எனர்ஜி உள்ளே வாங்காது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஆக இயற்கையாகவே இப்படித்தான் இருக்குது. ஒரு வெள்ளை பலூனை வந்து வெடிக்க வைக்கணும்னா அதில் நடுவில் ஒரு கருப்பு புள்ளி வைங்க. ஏதாவது இடத்துல வெள்ளை பலூன் மேலே ஒரு வட்டமாக கருப்பு மை வச்சுக்கிட்டு சூரியனுடைய வெளிச்சத்தை இந்த குவி ஆடி வச்சு செலுத்துறப்ப வெளிச்சம் குவிக்கிறப்ப வெளிச்சம் பூரா குவிக்கிறப்ப சூடு அதிகமாக படார்னு வெடிக்கும். இது ஒரு அறிவியல், யார் வேணால் செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி தான் நம்ம உடம்பு வெப்பத்தை உள்வாங்கி சக்தியாக மாற்றுது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உணவு பழக்கத்தினால தான் நோய் வருது. அதுக்கு பேசாமல் பசி தாக்கத்தை அமைதிப்படுத்திட்டோம்னா நீ விட உணவு இப்போ நான் கூட இப்போ உணவு விருப்பத்தில் சாப்பிட்றத பற்றி ஒன்றும் இல்லை. பசிச்சாலும் சரி, விருப்பப்பட்டோம்னா அதுக்கு நேர காலமே கிடையாது. உணவை விரும்புவதற்கு நேரங்காலமே கிடையாது. அதுக்கெல்லாம் ஒழுக்கம், பண்பு, நாகரிகம் எதுவும் தேவையில்லை. அது ரத்தத்துக்கு கெடுக்குமா கெடுக்காதா அது வேற. ரத்தத்துக்கு கெடுக்கும் கெடுக்காதால யோசிக்க போக மாட்டான். எப்போ எத்தனை தடவை தின்னாலும் உடம்பு உள்ள குப்பையை உள்ள போட்டே தான் இருக்கலாம். ஆனால் அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத கேள்வி. அது உயிரை போக்கடித்து விடுகிறது. அது மெல்ல மெல்ல நம்மளை சாகடிக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். மேற்கண்ட குறளில் அதாவது உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வாள் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. மேற்கண்ட குறளில் கூற்று என்ற சொல்லுக்கு இயமன் என்று பொருள். அதை பரிமேலழகர் கூறு என்று மாற்றிவிட்டார். அதாவது நான் ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினால் விஞ்ஞானி இந்த புலவர்களே தவறு செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேற்படி குறளில் உண்மையான பொருள் நோய் உற்றவன், நோய் உற்றவன், நோய் தீர்ப்பவன், மருந்து, மருந்தையை பின்பற்றி வாழ்பவன் என்று 4 படிகளில் இயமனை போல மருந்து கொலை செய்யும் என்று பொருள். சரியா? உழைச்செல்வன் என்ற சொல்லுக்கு நேரடியான பொருள் பின்பற்றி செல்பவன் என்று பொருள். அதாவது மருந்தியே உழைச்செல்வன் என்று சொன்னால் பின்பற்றியே போறது, தேடிட்டே. உழைச்செல்வன் என்று சொன்னால் அதே பின்பற்றுறது. உழைச்செல்வான் அப்படின்னு இந்த அதைவே பின்பற்றி போறதுன்னு அர்த்தம் இந்த இடத்துல. அப்ப மருந்தையே பின்பற்றி போறது. ஆனா மருந்து வந்து விழிப்புணர்வு தராது, மருந்து வந்து அறிவை தூண்டி விடாது. ஆக நம்ம குறுக்கு வழியில மருந்தை சாப்பிட்டு நான் வந்து ஆரோக்கியத்தை பெறலாம்னு நினைக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா மருத்துவர்களே நோயால தானே சாகுறாங்க. அவங்க யாரும் நோய் இல்லாமல் எந்த மருத்துவரும் செத்ததாக வரலாறு கிடையாது. சாகவும் முடியாது அவங்களால. அவங்க சித்திரவதைப்பட்டு தான் செத்தாகணும். ஏன்னா மருந்தை எடுத்து பண்றவன் இந்த மருந்தால தான் சாகணும். மருந்தை எடுத்தவன் மருந்தால தான் சாகணும். தடி எடுத்தவன் தடியால சாகணும். உணவை விட்டவன் சமாதியில போகணும். அதான் விஷயமே. உணவு பழக்கத்தை விட்டவனுக்கு மரணம் என்பது இயற்கை. உணவு பழக்கத்தை விடாதவன் தான் மரணம் என்பது செயற்கை. இயற்கையாக நாம் சமாதிக்கு போனால் அது மரணம் அல்ல. இப்ப இயற்கையில் மரணம் அல்ல, இயற்கையில் சமாதி என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த மோட்சம், அந்த மோட்சம், முக்தி, முத்தி அடைதல். ஒரு படம் முக்தின்னு கீழே விழுதல் அதுதான். அது விடுதலை பெற்று விட்டது என்ற பொருள். அது செத்து போகலை, அது உயிரோட தான் இருக்கிறது. அதை அந்த முத்தின படத்தை பூமியில போட்டோம்னா மீண்டும் அது உயிர்ப்பாக மாறும். அதே நாள தான், அதே போலதான் நம்ம ஆரோக்கியமாக இருந்து உடலை விடுதல். இது இயற்கையுடைய விருப்பம். யார் இதை மாற்ற முடியவே முடியாது. ஒன்று விருப்பப்பட்டு உயிரை விட வேண்டும், அல்லது நோய்வாய்ப்பட்டு சாக வேண்டும். இந்த ரெண்டை தவிர வழி இல்லை. சரி, உடலில் உள்ள பழைய மருந்துகளை சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகளினால் புதிய நோய்கள் உண்டாக்கின்றன. இது எல்லா வகை மருந்துகளுக்கும் பொருந்தும். உடலில் உள்ள பழைய மருந்துகள் உள்ள ஸ்டாக் இருக்கும்ல, நிறைய 10 வருஷம் சாப்பிட்டுருப்பீங்க. அந்த மருந்தெல்லாம் உள்ள இருந்து புதிய நோய்கள் உருவாக்கிட்டே போகும். பக்க விளைவுகளை புதிய நோய்கள் உண்டாக்குகின்றன. இது எல்லா மருந்துகளுக்கும் பொருந்தும். ட்ரக் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரடி பொருள் விஷம் என்பதாகும். உடலில் உள்ள ஒரு மருந்தை மற்றொரு மருந்தால் வெளியே எடுக்க முடியாது. இப்ப அந்த பழைய மருந்து எடுக்கணுமா இன்னொரு மருந்தை போட முடியுமா? அந்த பழைய மருந்து எடுக்கிறதுக்கு என்ன, அந்த பழைய மருந்து புது புது நோய் உற்பத்தி ஆகுங்கிறது விஞ்ஞானம் சொல்லுகிறது. இப்ப அந்த பழைய மருந்து வெளியே எடுக்கணும்னா அதுக்கு நீர் தான். நீர் வந்து பழைய மருந்தை கூட்டிட்டு வந்துடும். தானும் உள்ளே இருக்காது, உள்ள போனாலும் கூட்டிட்டு வெளியே வந்துடும். துணி துவைக்கிற மாதிரி, துணியில அழுக்காயிடுச்சுன்னா தண்ணி ஊற்றி தான் துணி துவைப்போம். அப்ப அந்த தண்ணீர் அழுக்கை கூட்டிட்டு போயிடும், தண்ணீரும் வெளியே போயிடும்.
அது காய வச்சிடறோம் இல்லையா? காய வைக்கிறப்போ இப்போ தண்ணியும் இருக்காது. அப்போ சுத்தமான உலர் சட்டை தான் நம்ம போட முடியும். அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு, தண்ணீர் குணப்படுத்தி விட்டு தானும் வெளியேறும். அந்த சுத்தப்படுத்திட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ வீட்டை சுத்தப்படுத்துகின்ற பொழுது கூட்டுறோம், வீட்டெல்லாம் கூட்டுறதுக்கு அப்புறம் தொடப்பு கட்டி தூக்கி என்ன பண்றான், வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுல தூக்கி வெளியே வைக்கிறோம்ல, அதே மாதிரி தண்ணீர் சுத்தப்படுத்தி அதுவும் வெளியே போயிடுது. இது அருமையான விளக்கம். இப்படித்தான் நாம் வந்து நோயை குணமாக்க முடியும். அதனால பயப்பட வேண்டாம் எதையுமே, இதை கண்டு பயப்பட தேவையில்லை. நீங்க ஏன் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி மருத்துவம் படிக்கிறீங்க? சில லட்சங்களில் நீங்க இயற்கை மருத்துவம் படிக்கலாம், அல்லது சில ஆயிரங்களில் நோயை குணமாக்கலாம். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. நான் 25 வருஷம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு பெரிய நோயெல்லாம் இன்னும் வந்ததே கிடையாது. பெரிய நோய் எது எனக்கு வந்து வந்ததே கிடையாது. பெரிய நோய் வந்து ஆஸ்பத்திரிக்கு போனதே கிடையாது. அதனால காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. விளக்கப்பட்ட உணவுகளான அசைவ உணவு வேண்டாம். நம்ம உணவு வந்து அசைவ உணவுக்கானது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 நாள் நீர் பயிற்சி செய்து அந்த விஷத்தை வெளியே எடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து அசைவ உணத்தை சாப்பிட்றதை நிறுத்திட்டு சைவ உணவு சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்துங்க. சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி நடுநிலை உடலாக மாற்றுங்க. அதுக்கு எளிய பயிற்சி தான் இந்த நீர் மருத்துவ பயிற்சி. உணவில்லாமல் வாழும் கலை என்பது நீரை மருந்தாக அருந்தி சாப்பிட்ட பொருளை வெளியே எடுக்கிறது தான். இது ஒரு நாளும் முழு பட்டினி கிடையாது. நீங்கள் விரும்பும் பொழுதெல்லாம் சாதாரண சைவ உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் படுத்தி நடுநிலை பெற்ற உடலாக மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு மரணம் என்பது இயற்கையாக மாறி அது சமாதி நிலைக்கு செல்லும். மரணம் என்பது இயற்கையானதல்ல. நன்றி, வணக்கம்.